ஆனால் உலகத்திலே மிகப்பெரிய ஏமாளிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க தான். மொபைல் போன்ல உனக்கு வந்து பத்து கோடி ரூபாய் லாட்டரி அடிச்சிருக்குன்னா நம்புறாங்க. முந்தா நாள் ஒரு ஐஎஃப்எஸ் அதிகாரிங்க, முந்தா ஒரு கவர்மெண்ட் ஆபீசர் ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. ஆறரை கோடி ரூபாய் ஏமாத்திட்டான் ஒரு ஆள்கிட்ட. ஆறரை கோடி ரூபாய். எங்க கம்பெனில நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனில இருந்து பேசுறேன், நீங்க பணத்தை போட்டீங்கன்னா ஒரு லட்சம் போட்டீங்கன்னா மூணு மாசத்துல ரெண்டு லட்சம் ஆகும், மொத்தம் போட்டவங்களுக்கு வந்துட்டு இருக்கு, நல்ல அட்வைஸ் பண்றேன்னு என்ன பண்ணிட்டாரு, ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் ஒன்றரை கோடி போட்டார். முதல்ல ஒரு லட்சம் போட்டாரு, அவன் கணக்கு போட்டு ரெண்டு லட்சம் ஆகி போச்சு. அஞ்சு லட்சம் போட்டாரு, பத்து லட்சம் ஆகி போச்சு, நாற்பது லட்சம் போட்டாரு, ஒரு கோடி போட்டாரு, அது நாலு கோடியா காட்டுது. எல்லாமே ஃபேக்கு. அவன் காட்டுற பேங்க் அக்கௌண்ட் எல்லாமே தனி பேங்க் அக்கௌண்ட், பேங்க் அக்கௌண்ட் உண்மையான பேங்க் அக்கௌண்ட் இல்ல, நம்பிடுறாரு. ஆறரை கோடி பணத்தை விட்டுட்டுங்க இன்னைக்கு ஒரு பைசா இல்லாம நிக்கிறாரு ஒரு அதிகாரி. இந்த வீடியோ போடுறேன், எல்லாம் கேர்ஃபுல்லா கேர்ஃபுல்லா இருங்க, பணம் வச்சிருக்கேன் கேர்ஃபுல்லா. ஒருத்தன் போட்டிருக்கான், ஆறரை கோடி இருக்குல்ல போட்டோம். மன மனப்பான்மை பாருங்க. இன்னும் ஆறரை கோடி எங்கேருந்து வந்தது எனக்கு? அது ஒரு நியாயமான கேள்விதான். நான் என்ன சொல்றோம், ஆறரை கோடி இல்லைங்க, ஆறாயிரம் ரூபாய் இருந்தாலும் திருடிட்டு போயிடுவான். உங்கள்கிட்ட அறுபது ரூபா இருந்தாலும் அறுநூறு ரூபா இருந்தாலும் ஆறாயிரம் ரூபாய் இருந்தாலும் ஒரே நிமிடத்துல மொபைல் போன்ல திருடிட்டு போய்விடுவார்கள். இன்னைக்கு ஒரு திருடன் ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்துல இருந்து வந்து தஞ்சாவூர்ல வந்து உங்க வீடை உடைச்சு உங்க பீரோ உடைச்சு எல்லாம் திருட வேண்டிய அவசியம் கிடையாது. மொபைல் போன்ல உங்களை போன் பண்ணியே உங்க ஒட்டுமொத்த பணத்தை நீங்களே அவனுக்கு கொடுக்குற மாதிரி ஏற்பாடு பண்ணிட்டு போயிடுவான். தெரியுங்களா? ஆனா உலகத்திலே மிகப்பெரிய ஏமாளிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க தான். மொபைல் போன்ல உனக்கு வந்து பத்து கோடி ரூபாய் லாட்டரி அடிச்சிருக்குன்னா நம்புறாங்க. உங்க பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளை, நல்ல மாப்பிள்ளை வந்திருக்கிறாங்க, அவனும் நல்லா படிச்சிருக்கிறான், மாசம் பத்து லட்சம் சம்பளம்னா ஒரு அழகான படத்தை அனுப்பிச்சு விட்டா நம்புறாங்க. அதுக்கு பேர் திருமண மோசடி. அப்படி தமிழ்நாட்டில் எண்பது டாக்டர் போய் லேடிஸ் வந்து ஏமாந்துட்டாங்க ஒரே நாள். என்ன செய்யறதுன்னா மெசேஜ் கொடுப்பான், நீங்க வந்து மேட்ரிமோனியல் அதுல வந்து பதிவு பண்ணிருக்காங்க ஜாதி வாரியா, ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு மேட்ரிமோனி. தமிழ்நாட்டில் மூவாயிரத்தி அறுநூறு ஜாதி இருக்கான் மொத்தம். அந்த ஜாதியில நானும் உன் ஜாதி தான், நான் வந்து நெதர்லாண்டில் வேலை பார்க்குறேன், எனக்கு மாதம் இருபது லட்சம் சம்பளம், உங்களை பிடிச்சிருக்கு அப்படின்னு அந்த அம்மா உங்கள் விவரங்களை அனுப்புங்கன்னா விவரங்களை அனுப்புகிறான். பெரிய சம்பளம், ஆளு மாப்பிள்ளை நல்லா இருக்காரு, ஒரே ஜாதி. இப்போ பேசி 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 ரெண்டு பேருக்குள்ள அன்பு வந்து போச்சு. நான் உன்னை நேசிக்கிறேன், நீ என்ன நேசிக்கிறேன். நானும் உடனே என்ன பண்ணிட்டான், ஒரு பரிசு அனுப்புறேன் உனக்கு, கஸ்டம்ஸ்ல வாங்கிக்கேன்னு அனுப்புறான். இவன் சொல்லி மூணு நாள்ல கஸ்டம்ஸ்ல இருந்து போன் வருது. டாக்டர்மா உங்களுக்கு ஒரு பரிசு வந்திருக்குமா அயர்லாந்துல இருந்து அப்படின்னு. என்ன பரிசு? இந்த மாதிரி தெரியலம்மா, ஓப்பன் பண்றதுக்கு நீங்க முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் அனுப்பணும் அப்படின்றான். இந்த அம்மா முப்பத்தஞ்சு அனுப்புது. அவன் ஓப்பன் பண்ணி பார்த்து சொல்றான், மேடம் இது ஒன்றும் பெரிய பரிசு மாதிரி தெரியுதுங்க, கோல்டு டைமண்ட்ல இருக்க மாதிரி இருக்கு, டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வருதுங்க, ஒரு மூணு லட்சம் ரூபா அனுப்புங்கன்றான். இந்த அம்மா யோசிக்குது, நீங்க அனுப்பல நாங்கள் ஓப்பன் பண்ணி கமிஷனுக்கு அனுப்பிச்சிருவோம். ஆ உடனே அந்த அம்மா மூணு லட்சம் அனுப்புது. ஓப்பன் பண்ணி பார்த்து சொல்றோம், இல்லைங்க இது வந்து அறுபது லட்சம் ரூபாய்க்குள்ள வைர நெக்லஸ் அனுப்பிச்சிருக்கிறார் இவங்க காதலன், அதுக்கு நீங்க இருபது சதமானம் போட்டால் கூட அது ஆறு லட்ச ரூபா வருது, நீங்க அனுப்பணும். அந்த அம்மா ஆறு லட்சம். இப்படி இருபது லட்சம் அனுப்புன பிறகு என்ன போச்சு, திருப்பி ஒரு பத்து லட்சம் கேட்கறான். இந்த அம்மா யோசிக்குது, இது ஒரு ஏமாத்துவாங்களா இருக்குமோ. உடனே என்ன பண்றான், அங்கேருந்து ஃபோன் பண்றான் அவன், இந்தம்மா இவ்வளவு தூரத்துக்கு ஒரு அனுப்பிச்சு விட்டுருக்கேன் அறுபது லட்சம், பத்து லட்சம் கூட கொடுக்க முடியாதா? வேண்டாமா, நீங்க கொடுக்க வேண்டாமா, எங்க அப்பா அனுப்பிச்சு விடுறேன், அவன் கொடுப்பாரு அப்படின்னு இந்த அம்மா உடனே மறுபடியும் ஒரு பத்து லட்சம், முப்பது லட்சம் ரூபாங்க. டாக்டர் அந்த அம்மா இது வரைக்கும் இந்த அஞ்சாறு வருஷத்துல இவ்வளவு பணம் சம்பாதிச்சிருக்காரு. கடன் வாங்கி அப்பா அம்மா கடன் வாங்கி அனுப்பிச்சா பிறகு தான் வருது. இந்த மாதிரி ஏமாந்துட்டேன் சார், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, நம்பர் இருக்கு சார், பிடிங்க சார் இருக்குது. அவன் இருக்கிறது வியட்நாம்ல. தமிழ்நாடு காவல்துறை எப்படி வியட்நாம்ல பிடிக்கும் யோசிச்சு பாருங்க பாப்போம். வியட்நாம்ல இருந்து ஏமாத்துறான் அவன். வியட்நாம், லாவோஸ், கம்போடியா இது போன்ற நாடுகள்ல பெரிய பெரிய மோசடி கும்பல்கள். தயவு செஞ்சு போனோம் தான் நம்பாதீங்க. ஒரு அப்பாவும் ஒரு பையனும், அவங்க அப்பாவுக்கு வந்து லாட்டரி அடிச்சிருக்கு, எவ்வளவு, பிப்டி மில்லியன் யூஎஸ் டாலர், ஐநூறு கோடி நம்பிடுறாரு. பையன் சொல்றான், இன்ஜினியர் ஐயா அனுப்பாதீங்க, இதெல்லாம் போய் ஏமாத்துவாங்க. இல்லடா, ஜாதகம் பார்த்தப்ப சொன்னாங்க மூணு மாசத்துல ஏதோ ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும், பொருளாதார ரீதியா வந்துடும், வடக்கு சைடுல வந்துடும் அப்படின்னு இருக்கான். இல்லைங்கப்பா அதெல்லாம் போய் என்னடா சொல்றது, அப்புறம் ஜாதகம் எல்லாம் பொய்யா, அன்னைக்கு சொன்னாங்களே ஆறு மாசத்துல வந்துடும் அப்படின்னு, கரெக்டா வந்திருக்கு, வந்த லட்சுமியை விடலாமாடா அப்படின்னு சொல்லி அவன் ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் ஏமாந்த பிறகு தான் ரெண்டு பேரும் வராங்க, அப்பா பையனும். மிகப்பெரிய மோசடிகள் நடந்துட்டு இருக்கு இந்த மாதிரி. ஸோ இந்த ஜப்பானீஸ் நாட்டு மக்கள் அவங்க வந்து இந்த இருபத்தைந்து நிமிடங்கள் ஒரு செயலை செய்யும் போது முழு மனதோடு அந்த செயலை மட்டும் தான் பண்றாங்க. தொழிலாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், எந்த பணியாக இருந்தாலும் மனதில் வந்து கான் எஸ்பெஷலி இந்த மொபைல் ஃபோன்லாம் வந்த பிறகுங்க கான்சன்ட்ரேஷன் ரொம்ப முக்கியம். இறுதியாக ரொம்ப முக்கியமானது அதை சொல்லி முடிக்கிறேன். ஜப்பான் நாட்டு மக்களுக்கு வந்துங்க இந்த ஒட்டுமொத்த இந்த அவங்களுடைய தத்துவத்தில் ரொம்ப முக்கியமானது எப்பவுமே அவங்க எப்பவுமே இந்த லயன்ஸ் கிளப்ல நீங்க மற்ற மெம்பரோட பேசுறது, அவங்களுக்கு உதவி செய்யறது, ஒரு கிளப் மாதிரி இருக்கிறீங்கல்ல, இதே மாதிரி தான் அந்த ஒக்கினாவா ஐலண்ட்ல எல்லாருமே ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பு. இவங்க வீட்டில் ஒரு பொருள் சமையல் பண்ணாங்கன்னா, பிரியாணி பண்ணாங்கன்னா நாலு வீட்டுக்கு கொடுக்கறது, அந்த வீட்டில் ஏதாவது பண்ணாங்கன்னா இவங்களுக்கு கொடுக்கறது, இப்படி அவங்களுக்குள்ள எப்போ பார்த்தாலும் ஒரு அன்பு பரிமாறுதல். பெரிய வசதி இருக்காது, சின்ன சின்ன குடிசையில தான் உட்காந்துருக்காங்க. ஆனால் எல்லாருக்கூடையும் எல்லாருக்கும் எல்லாரையும் தெரியும். இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது வீடு இருந்துச்சுன்னா கீழே யார் இருக்கான்னு மேலே இருக்கணும்னு தெரியாது.
அதே ஃப்ளோர்ல இருக்க இன்னொரு ஆளை தெரியாது. தெரியாம இருக்கிறது ஒரு நல்லது, அது வேற பிரச்சனை இருக்கு. அப்படி இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒண்ணுக்கு ஒண்ணு மறைக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை, அன்பு காட்டுறாங்க எல்லாத்தையும். ஸோ இறுதியாக சொல்லி முடிக்கிறேன், இதை செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் வரும். அவன் என்ன செய்யறான் தெரியுங்களா? உணவு உணவுல என்ன பண்றான்? அதுக்கு அவன் ஹரி ஹச்சி பூன்னு சொல்றான். ஹரி ஹச்சி பூன்னா வயிற்றுல பாதி தான் சாப்பிட்றான். மனசுல மனுஷனுக்கு வயிற்றுல பாதி தான் சாப்பிடணும். கால் பாகம் தண்ணி, கால் பாகம் பிளாங்கா விட்டுறணும். இப்போ இந்த லயன்ஸ் கிளப் மீட்டிங் முடிச்சு மத்தியானம் ஒரு சாப்பாடு ஒன்று கொடுக்குறாங்க பாருங்க. அங்க போகும்போது அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு தண்ணி, காலை பிளாங்க் பண்ணி போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கை ரொம்ப சுகமாக இருக்கும். நிறைய நோய்கள் வராது, பெரிய பிரச்சனைகள் வராது, ஹாப்பியா வாழலாம். ஹரி ஹச்சி பூ. Thank you very much.